கொம்பனி தெருவில் பொதுமக்களின் காணிகளை கையகப்படுத்திய சந்தர்ப்பத்தில் இடம்பெற்ற கொடுக்கல் வாங்கல்களை ஆராய்வதற்கு இலஞ்ச ஊழல் ஆணைக்குழு விசாரணை அதிகாரி ஒன்றை இன்று நியமித்துள்ளது.
அண்மையில் முன்வைக்கப்பட்ட முறைப்பாட்டிற்கு அமைய இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. நகர அபிவிருத்தி அதிகார சபையினால் அவர்களின் வீடுகளை அகற்றி தனியார் நிறுவனம் ஒன்றிற்கு அந்த இடத்தை வழங்கியுள்ளதாக மனுதாரர்கள் குறித்த முறைப்பாட்டில் சுட்டிக்காட்டியிருந்தனர். இதுவரையில் அவர்களுக்கு மாற்று இடமோ வீடோ வழங்கப்படவில்லை எனவும் அவர்கள் கூறினர்.
ගෙවල් දෙනවා කියලා කඩලා දැන් කිසිම සංවිධානයක් නෑ දැන් මේ පළාතේ.
வீடுகளை வழங்குவதாக கூறி உடைத்துள்ளனர். அரசாங்கம் இந்த பகுதியில் எதனை முன்னெடுக்க உள்ளது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.
දැන් අපි දැනගන්න ඕනේ දැන් ඒගොල්ලෝ මොනවද කරන්නේ කියලා ආණ්ඩුවෙන්.
දැන් අපි මෙතනට ඇවිල්ලා ඉන්නේ අපිට මේ සහනයක් මොන හරි සහනයක් ලැබෙයි කියලා.
எமக்கு ஏதேனும் நிவாரணம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையிலே நாம் இங்கு வந்துள்ளோம்.
ඒ කියන්නේ අපේ දැන් ගෙවල් කඩලා අවුරුදු දෙකමාරක් වෙන්න යනවා.
வீடுகளை உடைத்து ஒன்றரை வருடங்களாகின்றன.
අද වෙනතුරුත් අපිට මෙහෙන් කිසිම දැනුමක් දැනුමක් දැනුම් දීලා නෑ.
எமக்கு எதனை வழங்குகின்றார்கள் என்று இன்று வரை எமக்கு எவ்வித அறிவித்தலும் வழங்கப்படவில்லை.
මේ මොනවද හදනවද නැත්නම් ඔයාලට මොනවද කරන්න කියලා.
මේ මාස දාසය වෙනිදා සහ දහනව වෙනිදා මෙම පෙත්සම්කරුවන් පෙත්සමක් යොමු කරා අල්ලස අල්ලස් කොමිසම කොමසාරිස්ට.
இந்த மாதம் பதினாறு மற்றும் பத்தொன்பதாம் திகதிகளில் மனு ஒன்றை தாக்கல் செய்தோம். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் ஆணையாளர் நாயகம் இன்று எம்முடன் கலந்துரையாடினார்.
අද එය අධ්‍යක්ෂ අධ්‍යක්ෂ ජෙනරාල්තුමිය අද එය අපට සම්මුඛ පරීක්ෂක සම්මුඛ සාකච්ඡාවක් ලබා දීලා ඉන්වෙස්ටිගේටිං අපි අපි ස්තුතිය පළ කරනවා.
விசாரணை அதிகாரி ஒருவரை நியமித்தார். அது தொடர்பில் நாம் பணிப்பாளர் நாயகத்திற்கு நன்றி தெரிவிக்கின்றோம்.
இந்த திட்டத்தில் இடம்பெற்றுள்ள மோசடிகள் தொடர்பில் முறையான விசாரணைகளை முன்னெடுக்குமாறு மனுதாரர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.